ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து எல்லாருமே எங்கடா இந்த பிக் பாஸ் ப்ரோமோவை காணல, ப்ரோமோவை காணலன்னு தான் எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க தான் ஒரு ப்ரோமோ வழியாக இருக்குது. அதில் வந்து என்னென்னு சொன்னால், பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் ஷோவில் வந்து விஜய் சேதுபதி எல்லாருமே வரிசையாக பேர் கேட்டுட்டு வருவார். உங்களோட உங்களோட பேரை சொல்லுங்கள் எல்லாரும் இன்றைக்கு. எல்லாரும் எழுந்து நின்று பேரை சொல்லிட்டு வருவாங்க. அப்படி இருக்க வந்து ஆதிரைட்ட எங்கே கேட்க தன்னோட பேரை ஆதிரை அண்டி போட்டு அவங்க சோபாவில் இருந்தபடியே பதில் சொல்லுவாங்க. அப்போ பிக் விஜய் சேதுபதி கேட்பார், எல்லாருமே எழுந்து தானே சொல்கிறாங்க, ஓகே அண்டுவாங்க. என்ன திமிரா ஒரு பதில் சொல்கிறீங்க, ஓகே, ஒரு நாகரிகம் ஒன்று இருக்குத்தானே, சபை நாகரிகம் ஒன்று ஒன்று இருக்குத்தானே, நீங்கள் ரூடாக பேசுகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லுவார். ஏன்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் சொல்கிறதையும் நீங்கள் இது செய்கிறதையும் மட்டும்தான் இங்கே கேட்கணுமென்ற அவசியம் இல்லை. எல்லாருக்குமென்ற ஒரு இது இருக்குது. நீங்கள் ஏதோ நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் செய்யணுமென்ற மாதிரியும் உங்களோட அந்த பிஹேவியர் வந்து ஒரு ஒரு பிடிக்கலைன மாதிரி தான் சேதுபதி பேசியிருப்பார். ஏன்னு சொன்னால் ஷோவில் வந்து அதிகமாக ஆதிரை வந்து தன்னை ஒரு அர்ச்சனாவா ஓவியாவா நினச்சிக்கிட்டு தான் ஷட் அப் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அந்த அவங்களோட டைலாக் எல்லாமே கொப்பிரைட் மாதிரி தான். அர்ச்சனாவை ஓவியாவை எல்லாம் கொப்பரைட் பேச பண்ணி பேசுகிற மாதிரி தான் ஆதிரைன்ற பிஹேவியர் இருக்குது. இந்த பிஹேவியர் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்குது, ஒரு சில பேருக்கு பிடிக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.